உன் பேர் என்ன?
என் பெயர் தியா.
எந்த வகுப்பு படிக்கிற?
இரண்டாம் வகுப்பு.
நீ அரும்பா மொட்டா?
மொட்டே.
விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான சொல்லை சொல்லு பார்ப்போம். முதல்ல இந்த வாக்கியம் என்ன? அது குளத்தில் மீன்கள் பார்த்தேன்.
அவன்
என்ன என்ன சொல்லணும்?
நீ அவன் அவை நீந்தின.
சீனு நன்கு பாடுவான்.
அவன் என் நண்பன்.
சரியான அடைமொழி எது? வட்டமிட்டு எழுது.
ஆடும் வண்ண மயில்.
அடுத்தது,
துள்ளி ஓடும் மான்.
கட்டத்தில் உள்ள எழுத்துக்களில் உருவாகும் சொற்களை எழுது.
பூ லு புழு, பூ ரா புறா.
அடுத்தது,
நூ இல் நூல், நூறு நூறு.
இரு சொற்களில் இருந்து உருவாகும் ஒரு சொல் எது?
காடு காடு, சீலை சிலை, காலை.
அடுத்தது,
கலை.
அடுத்து சரியானது காலை சொல்லிட்டேன். அடுத்து இதை வாசி.
கா காயில் கால், புலி புலி.
ம் இரண்டு சொற்களிலிருந்து உருவாகும் சொல்.
பூ பூ இல் புல், வாயில்.
தொடர்களை படித்து விடை எழுது.
பட்டம் வண்ண பட்டம், காற்றில் பறப்பது பட்டம். காற்றில் பறப்பது எது?
ம் அடுத்தது,
பட்டம். வானம் வானம் பறந்து வானம்,
பரந்த வானம்.
பரந்த வானம்.
ம்
வானூர்தி பறப்பது வானம்.
பறக்கும் வானம்.
பறக்கும் வானம்.
ம்
வானில் பறப்பது எது?
ம்
வானூர்தி.
குறிப்பை படித்து விடையை வட்டமிடு. இதில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும். எது சரி?
ஆறு.
அளவில்லாத தண்ணீர் இருந்தாலும் அதை குடிக்க முடியாது. எது சரி?
கடல்.
சொல்லை தொடரில் அமைத்து எழுது. புத்தகம்,
நான் புத்தகம் படித்தேன்.
தண்ணீர்.
தண்ணீர் குடித்தேன்.
இரண்டு படங்களுக்கும் உடைய ஒரே சொல் எது?
படி.
இதில் இரண்டுக்கும் சே ஒரே சொல் எது?
ஆறு.
இதை வாசித்து காமி பார்ப்போம்.
கிண்ண கிண்ணத்தில் தயிர் உள்ளது.
ம்
அவன் நீச்சல் அடித்தான்.
ம்
வானில் பறப்பது புறா.
பறப்பதுன்னு இருக்கா?
பற பறக்கும் புறா.
ம் தொடர்களை சொல்ல கேட்டு எழுதல. எழுதுனதை வாசி பார்ப்போம்.
குயில் கூவியது.
ம்
முயல் முயல் குதித்து ஓடும். அகிலன் நூலகம் சென்றான்.
வெரி குட், போயிட்டு.